எல்லா இடத்துலையும் புத்திசாலித்தனத்தை காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. 3 பேரை தூக்கில் போட போகிறாங்க. தூக்குன்னா என்ன? இந்த எலக்ட்ரிக் சேரில் உட்கார வச்சு சாக்கு கொடுக்க போகிறாங்க. அதில் முதல்ல ஒரு ஆளை உட்கார வச்சாங்க. அவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு. உடனே சுவிட்சை போட்டிருக்காங்க. நாற்காலியில் மின்சாரம் பாயணும், அவர் சாகணும். மின்சாரம் பாயலை. சட்டத்தில் ஒரு விதி உண்டு தெரியுமா? ஒரு தடவை தூக்கில் போட்டு கயிறு வந்து போச்சு, வேறு ஏதாவது நடந்துச்சுன்னா திருப்பி போட அவன் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் எந்திரிச்சு ஓடியே போயிட்டான். நல்ல விளையாடா பிழைச்ச முடியாது. இன்னொரு ஆள் வந்தான், அவனை உட்கார வச்சாங்க, சுவிட்சை போட்டாங்க, சாகலை. அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, கடவுளேன்ட்டு ஓடி போயிட்டான். மூணாவதா ஒரு விஞ்ஞானி போயிருக்காரு. அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு தெரில. அவரை உட்கார வச்சு சுவிட்சை போடுறப்ப அவர் சொல்லியிருக்காரு, பிளக்க மாட்டாமல் சுவிட்சை போடுறீங்க அப்படின்னு இருக்காரு. மாட்டி சுவிட்சை போட்டு அனுப்பி விட்டாங்க. அங்கே வாயை வச்சு சும்மா இருக்க வேண்டியதானே. அது 2 பேரும் பேசாமல் போனாங்கல்ல. அங்கே போய் அறிவை காட்டிக்கிட்டு இருக்கிறதா? காட்டக்கூடாது.